இன்றைக்கு ஜனவரி மாதம் முதலாம் தேதி சுவிட்சர்லாந்தில் அதிகாலை வேளையில் இடம்பெற்ற அந்த தீ விபத்தும் அதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகளும் வந்து உலக மக்கள் அனைவரையும் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்குது. இந்த சம்பவத்தில் வந்து என்னதான் நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவல்களை தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதாவது சுவிட்சர்லாந்து நாடு வந்து உங்களுக்கு தெரியும் பல மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதை சுவிஸ்ல சொல்றது கண்டோன்ஸ் என்று சொல்லி, அதாவது இருபத்தி ஆறு கண்டோன்ஸ் இருக்குது சுவிட்சர்லாந்துல. மாகாணம் என்று சொல்றது சரியா நினைக்கிறேன், மாவட்டமாக இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னு சொன்னால் மாவட்டத்தை விட பெருசு. எனவே மாகாணங்கள் இருபத்தி ஆறு மாகாணங்கள் என்று வைப்போமே. அதுல ஒரு மாகாணம் தான் வந்து வலே என்று சொல்லப்படுற ஒரு மாகாணம். அந்த மாகாணமே வந்து அவ்வளவு அழகா இருக்கும். பொதுவாகவே வந்து சுவிட்சர்லாந்து வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். மலைகளும் பள்ளத்தாக்குகளும் அருவிகளும் ஆறுகளும் என்று சொல்லி அவ்வளவு அழகா இருக்கும். அதுல ஒன்றுதான் இந்த வலே என்று சொல்லப்படுற இந்த மாகாணமும். இதனுடைய தலைநகரம் வந்து சியோன் என்று சொல்றது. இந்த வலே மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் வந்து கிரான்ஸ் மொந்தானா என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த மாகாணத்தில் வந்து கூடுதலாக பிரெஞ்சு தான் கதைப்பினம் என்று சொல்லி, ஏன்னு சொன்னால் இடங்கள் இந்த பேர்கள் எல்லாத்தையும் பார்க்கக்குள்ள வந்து பிரெஞ்சில் தான் இருந்தது. எனவே கிரான்ஸ் மொந்தானா என்று சொல்லப்படுற ஒரு நகரத்தில் தான் இந்த தீ விபத்து நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில், அந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச நான் நேற்று முப்பத்தொராம் தேதி இன்றைக்கு முதலாம் தேதி என்று சொன்னால், அப்போ நேற்று இரவு முழுக்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஹோட்டல்ஸ்லையும் எல்லா இடமுமே வந்து ஆடம்பரமான கொண்டாட்டங்கள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இரவிரவாக பார்ட்டி நடந்திருக்கும். அதில் தான் இந்த ஒரு ஹோட்டல்லையும் வந்து பார்ட்டி நடந்தது. இது வந்து ரெண்டு மாடி, மேல் மாடி கீழ் மாடி என்று சொல்லி இரண்டு மாடிகளை கொண்ட ஒரு பிரமாண்டமான ஹோட்டல் உண்டு. அந்த ஹோட்டலினுடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் லு கொன்சுலாசியோன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஹோட்டலில் தான் இன்றைக்கு விடியப்புறம் ஒரு பன்னெண்டரை மணி போல, அதாவது யூகே நேரம் பன்னெண்டரை மணி போல, சுவிட்சர்லாந்து நேரம் ஒன்றரை மணி போல திடீரென நெருப்பு பிடிக்க ஆரம்பிக்குது. அதனுடைய கூரை பகுதியிலிருந்து நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சதாக சொல்லப்படுது. அப்ப நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சு உடனடியாகவே மளமளண்டு வேகமாக நெருப்பு அந்த ஹோட்டல் முழுக்கவே பரவினதால அங்கிருந்து ஆட்கள் தப்பியோட முடியாமல் போயிட்டது. என்ன சொன்னால் நிறைய பேர் தானே பார்ட்டியில் இருந்தது. அப்ப திடீரென்று தப்பியோட முடியாமல் போனதால நிறைய பேர் நெருப்புக்குள்ள வந்து மாட்டுப்பட்டுட்டோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொன்னா கிட்டத்தட்ட நாற்பது பேர் வரையில வந்து உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுது. இருந்தாலும் உத்தியோகபூர்வமான தகவல்கள் இன்னுமே வெளியிடப்படையில. இன்றைக்கு பின்னேரம் சுவிஸ் ஜனாதிபதி ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி அதுல வந்து சேத விவரங்கள் பற்றி சொல்லுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த காணொலியை நான் வந்து எடிட் செய்யக்குள்ள மேலதிக விவரங்கள் கிடைச்சா இதுல சைட்ல போட்டு வரேன். இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் நாற்பது பேர் வரையில் உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லி நூறுக்கும் அதிகமானவர்கள் வந்து காயமடைந்திருக்கிறார்கள். இந்த காயமடைந்தவர்கள் வந்து பெரும்பாலும் நெருப்பால சுட்ட காயங்கள் தான். எனவே வேற விதமான அசம்பாவிதம் இல்லை என்று சொல்லி இப்ப ஏதாவது குண்டு வெடிப்பு நடந்திருக்கலாம் உள்ளுக்குள்ள, அல்லது வேறு ஏதாவது பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கலாம். ஆனால் சுவிஸ் அதிகாரிகள் என்ன சொல்லி சொன்னா அப்படியான எதுவுமே இல்லை, அதற்கான தடயங்கள் எதுவுமே இல்லை, இது தனியாக முழுக்க முழுக்க நெருப்பு சம்பந்தப்பட்டதான், தீ விபத்து தான் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். எனவே மேலதிக விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. எனவே காயமடைந்தவர்களுடைய உடல்லே வந்து அந்த நெருப்பால சுட்ட காயங்கள்லாம் இருக்குது.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உடனடியாக நூற்றி ஐம்பது முதலுதவி படையினர் வந்து களத்துக்கு வந்து அவசர மீட்பு பணியாளர்கள் வந்து இந்த காயமடைந்தவர்கள் உயிரிழந்தவர்களை வந்து மீட்கின்ற பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். நாற்பதுக்கும் அதிகமான ஆம்புலன்ஸ் வண்டிகளும் மற்றது ஏராளமான ஹெலிகாப்டர்களும் வந்து சேவையில் ஈடுபடுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மீட்பு பணிகள் இன்னமுமே நடந்து கொண்டிருக்குது. அதே நேரம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் வந்து நிரம்பி வழிவதாக சொல்லப்படுது. மிக முக்கியமாக வலே மாகாணத்தினுடைய தலைநகர் சியோன் என்று சொன்னதானே, சியோன்ல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் அதே நேரம் இத்தாலிக்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்கால மிலான் நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மருத்துவமனைகளுக்கும் வந்து காயப்பட்டவர்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அக்கம் பக்கத்தில் எங்கெங்க ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கோ அங்கே எல்லாமே வந்து அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து அவ்வளவு அதிகம் என்றபடியால இதுல காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்கள் வந்து பல நாட்டு குடிமக்கள் என்று சொல்லி, தனியாக சுவிஸ் மக்கள் மட்டுமில்லாமல் பல நாட்டு குடிமக்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுல வந்து பிரெஞ்சுக்காரர்கள் இருக்கின்றார்கள், இத்தாலிக்காரர்கள் இருக்கின்றார்கள். இதுவரைக்கும் பதினாறு இத்தாலியர்களை காணவில்லை என்று சொல்லி இத்தாலிய அரசாங்கம் சற்று முன்னர் தகவல் வெளியிட்டிருக்கிறது. பதினாறு இத்தாலியர்களை காணவில்லை என்று சொல்லி. அதே போல இதுல பாதிக்கப்பட்ட பிரெஞ்சுக்காரர்கள் வந்து பிரெஞ்சு தொலைக்காட்சிகளுக்கு வந்து பேட்டிகளை வழங்கியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னா, திடீரென்று அந்த கூரை பகுதியிலிருந்து தான் நெருப்பு உருவானது என்று சொல்லி, சீலிங் பகுதியில, அதாவது அந்த பர்த்டே பார்ட்டி ஒன்று நடந்ததாம். அதுக்குள்ள அந்த பர்த்டே பார்ட்டியில வந்து மெழுகுதிரி கொளுத்துறது தானே, அந்த மெழுகுதிரி வந்து கூரைக்கு கிட்டவா பிடிக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்படுது. அதே நேரம் ஷம்பைன் போத்தல் இருக்கு தானே, அதை ஓப்பன் பண்ணோம்னா அதுல உங்களுக்கு தெரியும் இந்த கேஸ் மாதிரி அப்படி வரும். அப்ப அதுவும் சேர்ந்து நெருப்பை வந்து சிலவள பெரிய அளவில் உருவாக்கி இருக்கலாம் என்று சொல்லி அந்த ஹோட்டலில் பார்ட்டியில் இருந்தாக்கள் வந்து ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் அது இறுதி முடிவில்லை, அதுதான் காரணம் என்று சொல்லி இதுவரைக்கும் அதிகாரிகளால் உறுதிப்படுத்தப்படலை. எனவே சுவிஸ் நாட்டு போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதுக்கிடையில வந்து இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கு பொதுமக்கள் செல்றதுக்கான அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா இன்னமுமே தேடுதல் வேட்டை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. அதுல உயிரிழந்தவர்களை வந்து அடையாளம் காண்றதுக்கு அவர்களுடைய பெயர் விவரங்கள், எந்த நாட்டு குடிமக்கள் என்று சொல்லி சரியான முறையில் அடையாளம் காண்றதுக்கே சில வாரங்கள் ஆகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னா நெருப்பு என்று சொன்னா அவர்களுடைய அடையாளம் எல்லாம் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டிருக்கும். பொடியை வந்து அடையாளம் காண்றதே கஷ்டமா இருக்கும். அதனால பல வாரங்கள் செல்லும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில ஒரு சில பொதுமக்கள் வந்து கூடி அதனுடைய அந்த பகுதியில், அந்த ஹோட்டல் இருக்கிற பகுதியில வந்து மலர் வளையங்களையும் பூங்கொத்துக்களையும் வந்து வைத்து உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலிகள் செலுத்தி கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கிடையில வந்து இந்த ஹோட்டலினுடைய மேல் மாடியில வந்து பாதுகாப்பு கடமையில ஈடுபட்டிருந்த ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தர், செக்யூரிட்டி கார்டு வந்து ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி வழங்கியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, கீழே ஏதோ சத்தம் கேட்டு திடீரென்று மக்கள் கத்துற சத்தம் கேட்டு தான் கீழே ஓடி போனதாம். என்ன சொன்னா பார்ட்டியில வந்து வழக்கமாகவே சத்தமா இருக்கும், ஆனா அதை மீறி ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்குது என்று சொல்லி போட்டு தான் கீழே பார்க்கறதுக்காக ஓடி போனதாம். ஆனா தன்னால கீழே இறங்க முடியல, படியால் இறங்கி போயிருப்பார் போறதுக்கு தன்னால கீழே போக முடியல. அதுக்கிடையில ஃபயர் வந்து நெருப்பு வந்து பயங்கரமாக வந்து பரவிட்டுன்னு சொல்லி. அப்போ நெருப்பு வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் பரவினோடையால தான் அந்த சந்தேகம் வந்தது, இது உண்மையிலேயே தீ விபத்து தானா அல்லது வேறு ஏதாவது தாக்குதல் நடைபெற்றிருக்குமா, ஏதாவது குண்டுகள் ஏதாவது உள்ளுக்க வெடிச்சிருக்குமா என்று சொல்லி அந்த சந்தேகம் ஏற்பட்டது. இருந்த போதிலும் கூட சுவிஸ் அதிகாரிகள் இது தீ விபத்து தான் என்று சொல்லி முதல் கட்டமாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே ஒரு புது வருஷ நாளில், அதுவும் ஜனவரி மாதம் முதலாம் தேதி இப்படியான ஒரு சம்பவம் சுவிட்சர்லாந்தில் நடக்கிறது எல்லோர் மத்தியிலே மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. சுவிட்சர்லாந்து நாடு உங்களுக்கு தெரிந்தானே, யாருடையும் எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் தாங்களும் தங்கடபாடும் இருக்கக்கூடிய ஒரு அமைதியான நாடு. எந்த விதமான யுத்தங்களையும் வந்து பங்கெடுக்கிறதும் இல்லை, அல்லது யாருடையும் சண்டைக்கும் போறதும் இல்லை. தாங்கள் தங்கடபாட்டில் பேசாமல் இருக்கக்கூடிய ஒரு நாடு. எனவே அப்படியான ஒரு அமைதியான நாட்டில், அதோட இயற்கை வளங்கள் சூழ்ந்த ஒரு அழகான நாட்டில் இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது நிறைய பேரை வந்து உலுக்கி இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் என்னதான் டெக்னாலஜி இருந்தாலும் இப்போ நெருப்பை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் அல்லது நெருப்பை வந்து முன்கூட்டி அறிகிறதுக்கும் எவ்வளவோ தொழில்நுட்ப கருவிகள் எல்லாம் இருக்குது. அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட இந்த விபத்துக்களை வந்து தடுக்க முடியலன்றதான் நீங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அதனால தான் அதை நாங்கள் விபத்து என்று சொல்றோம், எதிர்பாராமல் நடக்கிறபடியால. எனவே இது சம்பந்தமான முழுமையான விசாரணைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு மிக விரைவில் பொதுமக்களுக்கு எல்லா விதமான தகவல்களும் சொல்லப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள், சுவிட்சர்லாந்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த பகுதிகளுக்கு போயிருக்கிறீங்களா? இந்த பகுதியில் வந்து தமிழ் மக்கள் நிறைய பேர் வசிக்கணுமா என்ன ஏதுன்னு தெரியல. சியோன் நகரத்தில் வந்து தமிழ் மக்கள் வசிக்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இங்கால கிரான்ஸ் மொந்தானா பகுதியில் என்ன மாதிரி என்று சொல்லி தெரியல. எனவே அது சம்பந்தமான தகவல்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் மறக்காமல் கீழே போடுங்கள். அதே நேரம் இதில் வந்து யாராவது தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டார்களா என்று கூட இன்னும் தெரிய வரையில்லை என்று சொன்னால் நிறைய நாட்டு குடிமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கணுமே தவிர யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கணும் என்று சொல்லி அந்த விவரங்கள் வெளியிடப்படையல. எனவே மேலதிக விவரங்களுக்காக காத்திருப்போம். ஒரு புது வருஷ நாளில் இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது எல்லோருக்குமே ஒரு அதிர்ச்சியும் கவலையும் தான். எனவே இனிமேலாவது இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்று சொல்லி நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை. நன்றி, வணக்கம்.